யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அன்று மதியம் பதினாலு மணி இருபது நிமிடம், அதாவது ரெண்டு மணி இருபது நிமிடத்திற்கு கன்னியாகுமரியில் ஜாதகர் பிறந்திருக்கின்றார். ஆயில்யம் ரெண்டாம் பாதம், கடக ராசி, கடக லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். இவர் கேட்ட கேள்வி, திருமணம் எந்த வருடத்தில் செய்யலாம், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வருகின்ற கலஸ்தரம் எவ்வகையில் இருக்கும் என்று கேள்வி கேட்டிருக்கின்றார். இந்த ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்வோம். ஆய்வு செய்வதற்கு முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள். இப்போ இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். தற்போது வயது இருபத்தி ஏழாவது வயது நடக்குது. தற்போது இருபத்தி ஏழாவது வயது நடப்பில் இருக்கிறது. புதன் மகாதிசையிலே பிறந்திருக்கின்றார். தற்போது சுக்கிர திசையில் ராகு புத்தி நடப்பில் இருக்கிறது. பெரும்பாலும் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்குறோம். அவங்க கேட்குற கேள்வி நடக்கின்ற திசாபுத்திக்கு ஆப்போசிட்டாக நிறைய பேர் கேட்பார்கள். இது எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் நடக்கின்ற திசாபுத்திக்கு ஆப்போசிட்டான கேள்விகளை கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேர் நடக்கிற திசாபுத்திக்கும் சில பேர் கேள்வி கேட்கலாம், இல்லைங்களா? இப்போ திருமணத்தை பற்றி பார்ப்போம். முன்ன வந்து திருமணம் நடைபெறுமானால் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். திருமணம் நடக்கிற மாதிரி ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு எப்படி இருக்கும், படித்த பொண்ணா, என்ன திசையில் இருக்கும், இப்படிலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டுருக்கலாம். முன்ன திருமணம் கலஸ்தர ஸ்தானம் எப்படி இருக்கிறது, கலஸ்தர காரகன் எப்படி இருக்கிறார்கள், இவர்களை பார்த்துவிட்டு பிறகு அதை பார்ப்போம். அதாவது கடகலக்கணத்துக்கு ஏழு கூடியவன் சனி ஒன்பதாம் இடத்திலே இருப்பது, ஒரு பாக்கியஸ்தானத்திலே இருப்பது சிறப்பு. ஆனால் வீடு கொடுத்தவன் எட்டாம் பாவத்துக்கு வந்து விடுகிறான். அதாவது இந்த சனியும் குருவும், அதாவது ஏழுக்கும் எட்டுக்கும் உடையவன் சனியாகி ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கூடியவன் எட்டில். இந்த பரிவர்த்தனை என்பது சிறப்பை தருமானா சிறப்பை தராது.
ஆக மொத்தத்தில் ஏழாம் இடம் வலு குறைந்து விட்டது. ஏழாம் இடம் என்பது வலு குறைந்து விட்டது அப்படின்னா பர்சன்டேஜ் மிக குறைஞ்சு விட்டது திருமணத்திற்கு. இது முதல் பாயிண்ட்டு. இரண்டாவதாக சுக்கிரன் நாம் பார்க்க வேண்டும். கலஸ்தர காரகனை நாம் பார்க்க வேண்டும். இந்த கலஸ்தர காரகன் எட்டிலே, எட்டுக்குடியவன் ஒன்பதிலே. இந்த மாதிரி இந்த கிரகங்கள் இருக்கின்ற பொழுது திருமண வாழ்க்கை சிறப்பை தராது என்று மிக எளிமையாக சொல்லிவிடலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே சொல்லிவிடலாம். மேலும் இந்த ஏழாம் இடம் சிறப்பில்லைன்னா ஒன்பதாம் இடமாவது சிறப்பாக இருக்கணும் இல்லையா? அங்கே ஒன்பதாம் இடமும் ஒன்பது கூடிய எட்டிலே, எட்டு கூடிய ஒன்பதிலே. ஆக மொத்தத்தில் ஒன்பதாம் இடம் என்பது சற்று பரவாயில்லை, சற்று பரவாயில்லை என்று சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான். ஆக இங்கே பதினோராம் இடம் பார்ப்போம். இந்த பதினொன்று கூடியவன் சுக்கிரன் எட்டில், எட்டு கூடியவன் ஒன்பதில், மறுபடியும் வீடு கொடுத்தவன் மறுபடியும் எட்டாம் இடத்துக்கு. பதினோராம் இடமும் சிறப்பில்லை. அப்போ ஐந்தாம் இடம் எவ்வகையில் இருக்குது அப்படின்னா, ஐந்து கூடியவனோ தன்னுடைய வீட்டிற்கு எட்டில் இருக்கின்றார் ராசி கட்டத்தின்படி. ஆனால் பாகுபடி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார், அதுவும் சிறப்பில்லை. ஆக மொத்தத்தில் இந்த அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றுலாம் இங்கே சொல்கிற மாதிரி ஜாதகத்தில் இல்லை. இருந்தால் தான் நம்ம ஊர்ஜிதப்படுத்தி சொல்ல முடியும் இல்லைங்களா? ஏழாம் அதிபதி ஒன்பதில், ஒன்பது கூடிய எட்டில், அதே மாதிரி கலஸ்தர காரகனும் எட்டில். இவ்வகையில் இருக்கும்போது திருமணம் என்பது இந்த ஜாதகத்திலே சற்று கடினமாக இருக்கிறது. மேலும் இந்த குடும்பஸ்தானம் என்று சொல்வார்கள், குடும்ப உறுப்பினர், ரெண்டாம் பாவத்தை குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்வார்கள் இல்லையா? ரெண்டிலே ராகு, எட்டிலே கேது. இது நம்மளாம் என்ன சொல்லுவோம், இது குடும்ப தோஷம், எட்டில் கேது இருந்தால் ஆயுள் தோஷம், இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த தோஷம் எவ்வகையிலே செயல்படுகிறது என்று பார்ப்போம். இப்போ குரு ரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். குரு, கேது, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே ரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார்கள். ஆனால் அந்த ரெண்டு கூடியவன் ரெண்டுக்கு சாதகமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும் இல்லையா? அந்த ரெண்டு கூடியவன் தன்னுடைய பாவத்திற்கு எட்டாம் இடத்திலே போய் அமர்ந்து விடுகிறார். தன்னுடைய பாவத்திற்கு எட்டாம் இடத்திலே அமர்ந்து வீடு கொடுத்தவனோ தன்னுடைய பாவத்துக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். ஆனால் இருப்பினும் அங்கே சனியும் பலமாக இல்லை, குருவும் பலமாக இல்லை. இந்த பார்வை சும்மா பார்வை தான் இருக்குதே தவிர அந்த பார்வையால் ஒரு புரோஜனமும் கிடையாது ரெண்டாம் பாவத்துக்கு. மேலும் குடும்பம் என்று சொல்கிறோம் இல்லையா, திருமணம் ஆனாதான் குடும்பம், திருமணம் ஆகலை அப்படின்னா குடும்பம் இல்லை இல்லையா? அதனால் இப்போ ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு வீடு தேவையா மனைவி தேவையா அப்படின்னு கேட்டோம்னா மனைவி தான் தேவை. மனைவி இருந்தால் ஒரு புளிய மரத்தின் கீழே கூட ஆக்கி சாப்பிட்டு குடும்பத்தை நடத்தி விடலாம் இல்லைங்களா? ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகத்தில் வந்து திருமணத்துக்கு உண்டான சாத்திய கூறுகள் குறைவாக இருக்கிறது என்று சொல்லலாம். மேலும் கிரக பார்வையை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது பதினோராம் இடத்தை பார்ப்போம். சனி பார்க்கிறாரு இல்லையா? பதினோராம் இடத்தை சனி பார்க்குறாரு. ஆனால் பதினொன்று குடியவன் எங்கே இருக்கார்? எட்டாம் இடத்துல இருக்கார். வீடு கொடுத்தவன் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு இல்லையா? இந்த பார்வை சிறப்பை தராது. அப்போ அங்கே என்ன பண்ணும்? பதினோராம் இடம் சிறப்பை தருமன்னா சிறப்பை தராது இல்லைங்களா? பார்வையை எடுத்து விட்டோம். அடுத்தது பாதகாதிபதியை பற்றி பார்ப்போம். அதாவது சர லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் பாதகாதிபதி பாதகஸ்தானம் என்று சொல்கிறோம். இந்த கடக லக்னத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக வருகிறார். அவர் எங்கே? எட்டாம் இடத்துல இருக்கார். நம்ம என்ன சொல்லுவோம்? பாதகாதிபதி எட்டிலே மறைவது சிறப்பு இல்லைங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்மளும் சொல்கிறோம். ஆனால் இது தவறு. அப்போ பாதகாதிபதி எட்டில் மறைஞ்சிட்டா எப்படிங்க அவர் சுக்கிரனாக வர்றார், கலஸ்தர காரகனாக வர்றார் இல்லையா? எப்படிங்க திருமணம் நடக்கும்? ம் எட்டில் மறைஞ்சிட்டா திருமணம் நடக்காது. அப்போ இந்த ஜாதகத்தில் பாதகாதிபதி பாதகத்தை செய்வார். எந்த வகையில் செய்வார்? பதினோராம் இடம் தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடியது இல்லைங்களா? தன்னுடைய ஆசை அபிலாசைகள் அவ்வளோ எளிதில் நிறைவேறாத வகையிலே பாதகத்தை செய்வார். மேலும் கலஸ்தர காரகனாக இருக்கின்ற பொழுது திருமணத்திலும் தடங்களை ஏற்படுத்தக்கூடியவராக மாறிவிடுகிறார். ஒரு கணவன் மனைவி இருவருக்குமே சுக்கிரன் ஒற்றைப்படை பாவத்திலே சுக்கிரன் இருந்துவிட்டால் மிகவும் நெருக்கமாக அந்யோன்யமாக இருப்பார்கள் கணவன் மனைவி இல்லைங்களா? அவர் எங்கே போயிட்டார்? எட்டாம் இடத்துல இருக்கார். இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு மிக குறைவாக இந்த ஜாதகத்திலே இருக்கிறது. மேலும் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது நல்ல விஷயங்களை அனுபவ ரீதியாக பெறலாம். இருப்பினும் இந்த ஜாதகருக்கு ஐந்து குடியவன் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் கூட அவர் பாவ ரீதியாக ஒன்பதாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். ஆகையால் இந்த ஜாதகர் குலதெய்வத்தை வணங்கினால், குலதெய்வம் என்று சொல்கிறோமே, அவர் அவர்களுடைய அருள் ஜாதகருக்கு கிடைத்துவிட்டால் நினைத்ததெல்லாம் ஈடேறும். அதாவது இந்த ஜாதகர் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். குலதெய்வத்திடம் எதை கேட்டாலும் நம்ம கேட்கறதுக்கு குலதெய்வம் உரிமை இருக்கிறது. அதே போல் குலதெய்வமும் நமக்கு கொடுக்கறதுக்கு உரிமை இருக்கிறது. ஆகையால் எல்லாம் வல்ல அந்த குலதெய்வத்தை ஜாதகர் வணங்கினால் அனைத்தும் கிட்டும் என்று சொல்லி இந்த ஜாதகத்தை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த ஜாதகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.